அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு மூன்று விஷயங்களை சொல்ல போகிறேன். இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு ஆயுதம் அப்படி கூட சொல்லலாம். அதாவது உலகின் மிகவும் பலம் வாய்ந்த ஆயுதம் இருக்குன்னா அது இந்த மூன்று விஷயங்களுக்கு சரியாக பொருந்தும். ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் அவங்க இந்த உலகத்தை கூட ஈஸியாக வெற்றி பெற்று விடலாம். மறுமையிலும் அவர்தான் வெற்றியாளர். அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்கள்ல எதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு, எது இல்லை, ஏதாவது ஒன்று ஒன்றை விட்டு ஒன்று இது பண்ணால் கூட எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இந்த மூணும் ஒரு சேர இருக்கணும். ஒரு சேர இருந்தால் தான் நீங்கள் வெற்றியாளர். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் ஒரு மனிதன்கிட்ட இந்த மூன்று விஷயங்களும் ஒரு சேர இருக்காது. ஒருவேளை ஒரு சேர இந்த மூன்று விஷயங்களும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு எல்லைக்கும் நீங்கள் போகலாம். இந்த உலகத்தையே நீங்கள் வெல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஆயுதம் தான் இந்த மூன்றுமே. அதில் முதல் விஷயம் பிரார்த்தனை, அதாவது துவா. நம்மக்கிட்ட இருக்கிற பலம் வாய்ந்த ஆயுதம் துவா. இது நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா நாம கேட்குற துவா. இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி தொடர்ந்து நாம துவா செஞ்சுக்கிட்டே வரணும். எப்படிப்பட்ட ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையும் மாறும். நீங்கள் தொடர்ந்து துவா செஞ்சுட்டு வந்தாதான். அதனால துவா கேளுங்க. துவா கேட்கறத ஒரு போதும் நிறுத்திடாதீங்க. நம்ம கிட்ட இருக்கிற மிக பலம் வாய்ந்த ஒரு விஷயம் இது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. ரெண்டாவது விஷயம் பொறுமை. இதில் தான் சில பேர் அதுலேருந்து விலகிடுவாங்க. துவா செய்வாங்க, கேட்ட உடனே கிடச்சிச்சின்னா அல்ஹம்துலில்லா சந்தோஷப்படுவாங்க. கிடைக்காம தாமதம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, பொறுமையை விட்டுருவாங்க. பொறுமை போயிடுச்சுன்னா எல்லாமே போயிடும். அல்லாஹ்வின் மீது இருக்கிற நம்பிக்கையும் நம்மளுக்கு போயிடும். அதனால பொறுமை மிக முக்கியம். பொறுமையாளர்களின் கூலி கணக்கில்லாதது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், நீங்க பொறுமையா இருங்க, பொறுமையாளர்களுடன் தான் நான் இருக்கின்றேன். நீங்க எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கீங்களோ உங்களுடைய கூலி கணக்கின்றி நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்றான். ஆனா பொறுமை இருப்பது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான் அந்த நிலையிலும். ஏன்னா துன்பத்தில பொறுமை காப்பது மிகவும் சிரமம் வாய்ந்த ஒரு விஷயம். ஆனா நீங்க பழகி கொண்டால் அதனோட முடிவு மிக அழகாக இருக்கும். நீங்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு நீங்க கேட்கிறீங்க, அல்லாஹ் தரல. ஒரு சோதனை நீண்டு கொண்டே போகுது, இழப்புகள் தொடர்ந்து கொண்டே போகுது, நமக்கு பிடிச்சவங்க எல்லாம் நம்ம விட்டு போறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நீங்க பொறுமை காக்கணும். அல்லாஹ் நம்ம கிட்டேருந்து ஒன்றை பறிச்சா அதுக்கு பிரதிபலனா நமக்கு அதை விட சிறந்ததை தருவான். ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நாம இப்ப அனுபவிக்கிற எல்லா கஷ்டத்துக்கும் ஏதாவது காரணம் இருக்கும் சொல்லிட்டு நீங்க பொறுமை காத்து பாருங்க. அதோட முடிவு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
அடுத்து நம்மிடம் இருக்க வேண்டிய மூன்றாவது ஆயுதம் இறை நம்பிக்கை. அல்லாஹ்வின் மீது நாம கொண்டிருக்கும் நம்பிக்கை. துவா கேட்கணும், பொறுமை காக்கணும், அல்லாஹ் எனக்கு தருவான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். இறை நம்பிக்கை மிக முக்கியம். நம்பிக்கையுடன் இருந்ததால் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலை அவங்க நம்பிக்கையுடன் இருந்தாங்க? முன்னாடி கடல், பின்னாடி ஃபிர்அவுனின் பெரும் படை நிற்கிது, தப்பிக்க அவங்களுக்கு வழியே இல்லை. அந்த நிலையிலும் என் இறைவன் என்னை ஒரு காலம் கைவிட மாட்டான்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கை வச்சாங்க அல்லாஹ்வின் மீது. அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் உடனே வந்தடைந்தது. அதுவும் எப்படி? கடலை பிளந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை நம்பியவர்களையும் காப்பாற்றினான். அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்துல அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா சொல்லிட்டு. அந்த சூழ்நிலை அவங்க அந்த உதவியை ஏற்கவில்லை. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சாங்க. என் இறைவன் என்னை காப்பாற்றுவான் சொல்லிட்டு ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அவன் எனக்கு போதுமானவன் சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதே போல என்ன நடந்தது? அவ்வளோ பெரிய நெருப்பு குண்டம் பத்தி எரியுது. அந்த நெருப்பு ஒரு சின்ன அவங்க அந்த தோல்ல இருக்கிற அந்த முடியை கூட கரிக்கல. அவ்வளவோ அழகா ஒரு அழகான ஒரு சோலைவனமா மாறிடுச்சு. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? அல்லாஹ்வின் மீது அவர்கள் வச்ச நம்பிக்கை. அதுக்கு பிரதிபலனா அல்லாஹ் எப்படி அவங்கள காப்பாத்துனா? நபிமார்களுக்கு மட்டும் இல்லை, சாதாரண மனுஷங்களுக்கும் இதே நிலைமை தான். நம்ம அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். இக்கட்டான ஒரு சூழ்நிலை, எந்த வழியும் இல்லை, நம்மளுக்கு வாழ்றதுக்கே வழி இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு பாருங்க, எப்படி அவன் காப்பாத்துவான் சொல்லிட்டு நீங்க அனுபவபூர்வமா உணர்வீங்க.
இப்படி துவா, பொறுமை, இறை நம்பிக்கை இந்த மூன்று விஷயங்கள் ஒரு மனிதனிடம் இருந்தால் போதும், அவர் இந்த உலகத்தையே வென்று விடலாம் மிக சுலபமாக. இதுக்கு ஏழை பணக்கார அப்படிலாம் வித்தியாசம் இல்லை. கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கணும் இந்த ஆயுதம் அப்படிலாம் இல்லவே இல்லை. யார் வேணாலும் இந்த ஆயுதத்தை கையிருப்பு வச்சுக்கலாம். இது உங்கள் கையில் இருந்தால் நிச்சயம் நீங்கள் தான் வெற்றியாளர். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இதை கடைப்பிடிக்கிறதுக்கு. துவா செஞ்சுட்டு அதில் பொறுமை காக்கணும். அடுத்ததாக இறை நம்பிக்கை வைக்கணும். கடினமான சூழ்நிலை இது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயந்தான். ஆனால் இதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சு பாருங்கள். இந்த மூன்று விஷயத்துலையும் தவறாமல் உறுதியாக நின்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையே வேறு லெவலுக்கு போகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து துவா செய்து கொண்டு என் நிலையிலும் பொறுமை மற்றும் இறை நம்பிக்கை இவைகளை கைவிடாமல் இம்மை மற்றும் மறுமை இவை இரண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.